ட்ரம்போட அதிரடி அறிவிப்பு. இந்தியாவுக்கு இனி கூடுதல் வரியே கிடையாதாம். உண்மையிலேயே என்ன நடந்தது தெரிஞ்சுக்கணுமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின் ரெண்டு பேரும் அலாஸ்கால சந்திச்சு பேசினாங்க. இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப நேரம் நீடிச்சது. ஒருவேளை பேச்சுவார்த்தை சுமூகமா போகலைன்னா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குற நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும்னு அமெரிக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தது. எல்லாரும் இந்தியாவுக்கு என்ன ஆகுமோன்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா மீட்டிங் முடிஞ்சதும் ட்ரம்ப் கொடுத்த ஒரு நியூஸ் மொத்த டென்ஷனையும் குறைச்சிருச்சு. புதினை சந்திக்கிறதுக்கு முன்னாடி விமான நிலையத்துல பேசின ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து அதிக அளவுல எண்ணெய் வாங்குற நாடுகள் இந்தியா, சீனான்னு சொன்னாரு. ஒருவேளை இவங்களுக்கு கூடுதல் வரி விதிச்சா அது ரஷ்யாவுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தும்னு சொன்னார். ஆனா இந்த சந்திப்புக்கு அப்புறம் இந்தியாவுக்கு இப்போதைக்கு கூடுதல் வரி போட வாய்ப்பே இல்லைன்னு திட்டவட்டமா சொல்லி நம்ம நாட்டு மக்களை நிம்மதி பெருமூச்சு விட வச்சிட்டாரு. இந்தியா, சீனா போன்ற நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து அதிக எண்ணெய் வாங்குறது தான் ட்ரம்போட திட்டத்தை மாத்தி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த முடிவு உலக அரசியல் மட்டுமில்லாம நம்ம நாட்டோட பொருளாதாரத்திலும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.